வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். தேசிய இலவச சிலம்ப போட்டி இந்தியாவின் தலைநகர் புதுடெல்லியில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, தெலுங்கானா, உத்தரப்பிரதேஷ், கேரளா, நேபாளம், ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா உள்ளிட்ட அடங்கிய மாநிலத்தில் உள்ள மாணவ மாணவிகள் தேசிய அளவிலான சிலம்ப போட்டியில் பங்கேற்றனர். இதில் தமிழ்நாட்டிலிருந்து 400க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அனைத்து மாநிலங்களையும் பின்னுக்கு தள்ளி தமிழ்நாடு முதலிடத்தை பிடித்தது. இதில் தலைமை தேசிய பொதுச் செயலாளர் யு. விஜயன், தேசிய தலைவர் ஏ. தன்ராஜ், தேசிய பொருளாளர் சண்முகம் மற்றும் விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். டெல்லியில் நடைபெற்ற போட்டி எங்களுக்கு நல்ல உத்வேகத்தை அளித்தது என மாணவ மாணவிகள் தெரிவித்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சஞ்சய். நான் சிலம்பத்தில் பயிற்சி பெற்றிருக்கேன். என்னோடய மாஸ்டர் பேர் வந்து விஜயன். என்னோடய கோச்சர் பேர் வந்து சுபத்ரா. நான் இந்த ஏரியாவில் வந்து ஒரு 5 வருஷமாக பயிற்சி பெற்றுட்ருக்கேன். என்னோடய ஒரு 30 மேட்ச்சுக்கிட்ட நாங்கள் போயிருப்போம். இந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு இன்னும் நல்லா இது பண்ணுற மாதிரி உதவி பண்ணால் நல்லாயிருக்கும். இதே அடுத்த லெவலுக்கு கொண்டு போக கவர்மெண்ட் இது பண்ணணும். நாங்கள் நேஷ்னலு, இன்டர்நேஷ்னல் மேட்ச்சில் போய் டெல்லிக்கு, நேபாளுக்கெல்லாம் போயிருக்கோம். அடுத்த மேட்ச் வரைக்கும் கொண்டு போய் இன்னும் கவர்மெண்ட் உதவி பண்ணால் நல்லாயிருக்கும். என் கூட ஒரு 30-40 பேர்கிட்ட பயிற்சி பெற்றிருக்கேன். எல்லாம் 10 வயசுலேருந்து 20 வயசு பசங்க வரைக்கும் எல்லாருமே இருக்காங்க.
வணக்கம். என் பெயர் பார்த்தீங்கன்னா ஹேமச்சந்திரன். நான் சென்னை துறைமுக கப்பற்கூட பள்ளியில் 12th standard படிக்கிறேன். என்னோடய டீம் பேர் பார்த்தீங்கன்னா ஜெய்ஹிந்த் சிலம்பாட்டக்கூடம். என்னோடய ஆசான் பேர் பார்த்தீங்கன்னா திரு யு. விஜயன் அவர்கள். அவங்க பாரம்பரிய சிலம்பம் ஸ்போர்ட்ஸ் ஃபவுண்டேஷனுடைய நேஷ்னல் செக்ரட்டரியாக இருக்காங்க. நாங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னை பார்த்தீங்கன்னா சென்னையில் வட சென்னை, வட சென்னையில் திருவொற்றியூர், திருவொற்றியூர்லேருந்து நாங்கள் புதுடெல்லி வரைக்கும் போயிட்டு விளையாடி ஜெயிச்சது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நாங்கள் எடுத்தோடனே இந்த நேஷ்னல் மேட்ச்சில் கலந்துக்கல. முதல்ல பார்த்தீங்கன்னா மாவட்ட அளவிலான போட்டியில் விளையாடி கலந்துக்கிட்டு அதில் தேர்ச்சி அடைஞ்சு அதுக்கடுத்து மாநில அளவிலான போட்டியில் கலந்துக்கிட்டு அது வந்து மாநில அளவிலான போட்டி பார்த்தீங்கன்னா ஊட்டியில் நடந்துச்சு. அதில் வெற்றி பெற்று அதில் செலெக்ஷன் ஆகி தான் அடுத்து வந்து சவுத் இந்தியா கேம்ஸ் விளையாடினோம். அதில் விளையாடி அதில் செலெக்ஷன் ஆகி தான் நாங்கள் நேஷ்னல்ஸ்க்கு போனோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப காசு கட்டி அந்த மாதிரிலாம் மேட்ச்லாம் விளையாட முடியாது.
நாங்கள் பார்த்த வரைக்கும் எந்த ஒரு மேட்சுமே இவ்வளோ ஃப்ரீயாக கண்டக்ட் பண்ணல. எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் போனதே எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம். அதனால் வந்து இந்த மேட்ச் ரொம்ப ஃப்ரீயாக நடத்துனாங்க. அதனால் ஏழை மாணவர்களுக்கும் எங்களை மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச் பார்த்திங்கன்னா எங்கள் மாஸ்டருடைய முன்னிலையிலையும் அவருடைய கைடன்ஸ்னாலேயும் இந்த மேட்ச் நடந்தது. எங்கள் மாஸ்டரால் இவ்வளோ பெரிய மேட்ச் வந்து இலவசமாக நடந்துச்சு அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் ரொம்ப பெருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து இங்கேருந்து பயிற்சி பெற்று தேசிய அளவிலான போட்டியில் கலந்துக்கிட்டு வெற்றி பெறத்துக்கு ஊக்குவிச்ச எங்கள் மாஸ்டருக்கும் என் பேரண்ட்ஸ், என் டீச்சர்ஸ், என் வழிகாட்டிங்க எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
மற்ற எத்தனையோ கேம்ஸ் இருக்கும்போது நீங்கள் சிலம்பம்ல இன்ட்ரெஸ்ட் காட்டுறதுக்கான காரணம் என்ன?
அது பார்த்திங்கன்னா நம்ம பாரம்பரிய கலை சிலம்பத்தில் பார்த்திங்கன்னா இந்த கொம்பு சுடுறது மட்டும் இல்லை, மான் கொம்பு, சுருள், தீப்பந்தம், ஏகப்பட்ட கலைங்க சிலம்பத்துக்குள்ளே உள்ளடங்கியிருக்கு. அது யாருக்குமே வெளியே தெரியல. சிலம்பன்றது பார்த்திங்கன்னா கொம்பு சுற்றுறது அவ்வளோதான் வந்து எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சிலம்பத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே எவ்வளோ வகைங்க இருக்குது, நம்மளுக்கே தெரியாத வகைங்க கூட இருக்குது. அதான் வந்து எல்லாருமே சிலம்பத்தை இன்ட்ரெஸ்ட் எடுத்து கற்றுக்கணும். நம்ம பாரம்பரிய கலையை அலைய விடாமல் மேல் மேலும் அதை வளர்க்கணும். அதுக்காக எங்கள் மாஸ்டர்லாம் அதை நிறைய முன்னேற்றம் முயற்சி எடுத்துகிட்டு இருக்காரு, சிலம்பத்தை நல்ல ஒரு நிலைமை கொண்டு வரணும்னு. அந்த மாதிரி எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
டெல்லியில் எத்தனை பேர் கலந்து கொண்டீங்க?
நான் தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 400 பேர்கிட்ட போனோம். மற்ற மாநிலங்கள்லேருந்து ஒரு 250 பசங்க மேலே வந்தாங்க. அவங்கெல்லாம் பார்த்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 650 வீரர்கள் கிட்ட விளையாடினாங்க. அவங்க கிட்ட விளையாடி ஓவரால் நம்ம தமிழ்நாடு தான் சாம்பியன்ஷிப் வின் பண்ணுச்சு. அப்படின்னும் போது ஒரு தமிழனா இங்கேருந்து புதுடெல்லிக்கு போயிட்டு வெற்றி பெற்று தமிழ்நாட்டுக்கு வந்தது ரொம்ப பெருமையாக இருக்குது. அது எப்படி சொல்கிறது பார்த்தீங்கன்னா டஃப்பாக தான் இருந்துச்சு. அவங்களும் வந்து எல்லாருமே குட் பிளேயர்ஸ் தான். அவங்கவுங்க பாடம், அதாவது அந்தந்த மாநிலத்தில் அவங்கவுங்க கோச்சஸ் கொடுக்குற வழிகாட்டுதலோடு அவங்கவுங்க விளையாடினாங்க. நாங்கள் எங்கள் கோச் எங்கள் மாஸ்டர்ஸ் கொடுக்குற கைடன்ஸில் விளையாடி நாங்கள் வின் பண்ணோம். என் பேர் பார்த்தீங்கன்னா ப. ஏமச்சந்திரன், 12th standard படிக்கிறேன். Chennai Port and Dock Educational Higher Secondary School.
வணக்கம், என் பெயர் ஆர் இனியவர்ஷினி. நான் 8th standard படிக்கிறேன். என்னுடைய மாஸ்டர் நேம் வந்து விஜயன். என்னுடைய கோச் நேம் வந்து பிரீத்தி. நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல், அப்புறம் ஸ்டேட் லெவல் அட்டன் பண்ணியிருந்தோம். இப்போ ரீசெண்டாக வந்து நேஷ்னல் லெவல் அட்டன் பண்ணியிருந்தோம். அதில் வந்து 21 வந்து நாங்கள் ரெக்கார்ட் பண்ணியிருந்தோம். 22 வந்து டோர்னமெண்ட் அட்டன் பண்ணியிருந்தோம். தமிழ்நாட்டிலேருந்து 650 மெம்பர்ஸ் வந்தோம். நாங்கள் நியூ டெல்லியில் போய் அட்டன் பண்ணி விளையாடினோம். நாங்கள் எங்கள் ஜெய்ஹிந்த் டீமில் நாங்கள் எல்லாருமே கோல்டு மெடல் தான் அச்சீவ் பண்ணியிருந்தோம். இது நாங்கள் ஃப்ரீயாக தான் பண்ணதுனால எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருந்தது. நாங்கள் ஃப்ரீயாக பண்ணதுக்கு எங்களுடைய மாஸ்டர் தான் காரணம். அவருக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நாங்கள்
நியூ டெல்லி போய் விளையாடும் போது எப்படி இருந்தது அந்த ஃபீல்? எப்படி?
இங்கே விளையாடுறதுக்கும் அங்கே விளையாடுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
இங்கே விளையாடினப்போ எங்களுக்கு மேட்ச் அட்டன் பண்ணிட்டோம், வின் பண்ணிட்டோம் தான் இருந்தது. அங்கே போய் விளையாடும் போது கொஞ்சம் ஹார்டாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நாங்கள் அதை ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக வந்து நாங்கள் அதை அட்டன் பண்ணோம். இப்போ நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்து இன்டர்நேஷ்னலுக்கும் செலக்ட் ஆகிருக்கோம். அதுக்கும் கூப்பிட்டு போயிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அந்தமான் சொல்லியிருக்காங்க. என் பேர் ஆர் இனியவர்ஷினி.
இந்த ட்ராவல்லாம் எப்படி இருந்தது?
ட்ராவல் ரொம்ப ஜாலியாகவே இருந்தது. நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணோம். நாங்கள் பேரண்ட்ஸ் இல்லாமல் தனியாக தான் போனோம். ஆனால் என்னுடைய மாஸ்டரும் கோச்சும் வந்து எங்களை வந்து பேரண்ட்ஸ் இல்லைன்ற ஒரு ஃபீலிங்ஸே இல்லாமல் ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக கூப்பிட்டு போயிட்டு வந்தாங்க.
கோச்சும் மாஸ்டரும் எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க?
எங்களுக்கு ரொம்பவே அவங்க சப்போர்ட்டாக இருந்தாங்க. அவங்க செகண்ட் பேரண்ட்ஸ் மாதிரி எங்களை அவ்வளோ சேஃபாக பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கு நாங்கள் ரொம்ப thanks சொல்லிக்கிறோம்.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
நான் Sri Ramakrishna Math Vivekananda girls higher secondary school மின்ட்டில் படிக்கிறேன். 8th standard படிக்கிறேன்.
வணக்கம், என் பேர் கெவின் மூர்த்தி. நான் மகரிஷி வித்யா மந்திர் ஸ்கூலில் படிக்கிறேன். என் டீம் பேர் வந்து ஜெய்ஹிந்த் டீம். என் மாஸ்டர் பேர் வந்து யு விஜய், நேஷ்னல் செக்ரட்டரியாக இருக்கார். என் கோச் பேர் சுபேதா ஆறுமுகம். நாங்கள் வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் அட்டன் பண்ணி அதில் செலக்ட் ஆகி ஸ்டேட் மேட்ச் ஊட்டியில் கண்டக்ட் பண்ணாங்க. அதுலேயும் செலக்ட் ஆகி சவுத் ஜோனுக்கு போனோம். அதுலேயும் செலக்ட் ஆகி நேஷ்னல் ஜோனுக்கு போனோம். ஃப்ரீ மேட்ச் எங்கள் கண்டக்ட் பண்ணாங்க மாஸ்டர். அதுக்கு நாங்கள் ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறோம். நன்றி. நல்லா டஃப்பாக இருந்துச்சு.
இன்ட்ரெஸ்டாக இருந்ததா?
ஆ.
இன்ட்ரெஸ்டாக இருந்ததா?
ஆ.
ஆப்போசிட் டீம் எந்த அளவுக்கு டஃப் கொடுத்தாங்க?
நல்லா டஃப் கொடுத்தாங்க. நல்லா காம்படிட்டிவாக இருந்தாங்க.
போனது மற்ற ஏரியாவுக்கு, மற்ற ஊரில் போய் விளையாடுறதுக்கும் டெல்லியில் போய் விளையாடுறதுக்கும் என்ன வித்தியாசம்?
டெல்லியில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மற்ற ஏரியாவில் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு.
அப்படியா? என்ன கஷ்டமாக இருந்தது? என்ன கஷ்டம் அங்கே? எப்படி ஃபீல்?
காம்படிட்டிவ் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாங்க. நல்லா ட்ரெயின் பண்ணியிருந்தாங்க அவங்க கோச்.
இப்போ கோச் எந்த அளவுக்கு, மாஸ்டர் எந்த அளவுக்கு உங்களை சப்போர்ட் பண்ணுறாங்க?
நல்லா நல்லா மோட்டிவேட் பண்ணாங்க.
இல்லை, நீங்கள் என்ன கேட்டாலும் சொல்லி கொடுக்குறாங்களா?
ஆ.
உங்கள் ஸ்கூல் எந்த ஸ்கூல் நீங்கள்?
மகரிஷி வித்யா மந்திர்.
எந்த ஸ்டாண்டர்டு?
7th.
வணக்கம், என் பேர் சிவானி. நான் ஜமா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். என்னுடைய மாஸ்டர் நேம் வந்து யு விஜயன், நேஷனல் செக்ரட்டரியாக இருக்கார். என்னுடைய கோச் நேம் சுபேதா ஆறுமுகம். நாங்கள் நேஷனல் மேட்ச் வந்து டெல்லியில் கண்டக்ட் பண்ணாங்க. எங்கள் மாஸ்டர் ஃப்ரீ என்ட்ரி போட்டு கொடுத்ததுனால தான் எங்களால் நேஷனலில் போய் ப்ளே பண்ணி ஃபர்ஸ்ட் ப்ளேஸ் எடுக்க முடிஞ்சுது. அங்கே நிறைய மாநிலத்துலேருந்து வந்திருந்தாங்க. கேரளா, கர்நாடகா எல்லா இடத்துலேருந்தும் வந்திருந்தாங்க. நிறைய காம்படிட்டிவ் வந்து நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து 400 மெம்பர்ஸ் போயிருந்தோம். ரொம்ப டஃப்பாக இருந்தது. அங்கே டெல்லியில் போய் விளாடுனால கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. மற்றபடி ரொம்ப டஃப்பாக இருந்தது.
இருந்தது, பட் அங்கே கொஞ்சம் போய் விளையாடினது இன்னும் கொஞ்சம் motivate. Shivani, Jama matric higher secondary, 9th.
வணக்கம், என் பேர் ஹரிணிஸ்ரீ. நான் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். என்னோட டீம் நேம் வந்து ஜெய்ஹிந்த் டீம். என்னோட மாஸ்டர் நேம் வந்து யு விஜயன் மாஸ்டர். அவர் நேஷ்னல் செக்ரட்டரியாக இருக்கார். என்னோட கோச் நேம் வந்து சுபேதா ஆறுமுகம். என்னோட மாஸ்டர் வந்து நேஷ்னல் மேட்ச் வந்து ஃப்ரீ என்ட்ரி போட்டு கொடுத்ததுனால தான் நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து டெல்லி போய் பார்ட்டிசிபேட் பண்ண முடிஞ்சுது. நியர்லி ஒரு 600+ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. தமிழ்நாட்டிலேருந்து 400 பீப்புள்ஸ், மற்ற ஸ்டேட்லேருந்து 200 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. இதை நினச்சி நாங்கள் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறோம். டஃப்பாக இருந்தது எங்களுக்கு. ஈக்குவலாக அவங்களும் இருந்தாங்க. அவங்களோட பாடங்கள் எல்லாம் வேறு மாதிரி இருந்தது. எங்களோடது எல்லாமே டிஃப்ரெண்ட்டு. கேரளா, ஆந்திரா, உத்தரப்பிரதேஷ். ஃபைனல்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் வந்து இப்போது நேபாள்னு சொல்லியிருக்காங்க. அது அங்கே வந்து இன்னும் யாரு கூட ஃபைனல்ஸ்லாம் இல்லை. சிங்கிள் ஸ்டிக், டபுள் ஸ்டிக் அந்த மாதிரி தான் இருந்தது. ஃபைட் இல்லை. என் பேர் ஹரிணி ஸ்ரீ. நான் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். 12th standard.
வணக்கம், என் பேர் வந்து சுபத்ரா. நான் வந்து மூலக்கொத்தத்தில் வந்து கிளாஸ் எடுக்கிறேன். ஒரு 5-6 வருஷமாக எடுக்கிறேன். எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. மாஸ்டர் தான். நான் எங்கள் வீட்டில் ஹஸ்பண்ட்கிட்ட பேசி வந்து கொஞ்சம் அமுச்சு விடுங்க, எல்லாம் பழைய பழைய காலத்து எனக்கு சொல்லிக் கொடுத்தது எல்லாமே நான் பசங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். இதுதான் என் ஸ்டூடெண்ட் ஃபுல்லாக. இது வந்து கம்மியாக இருக்காங்க. நான் உஸ்கலில் சென்ட் தாமஸில் எடுக்கிறேன். மாஸ்டர் பேர் வந்து உதயசூரியன் மாஸ்டர் ஃபஸ்ட்டு. அப்புறம் வந்து அவங்க பையன் வந்து விஜயன். அவர் தான் எனக்கு இப்போது கோச் பண்ணுறது. இப்போ அவர் மூலியமாக தான் நான் எடுத்தேன். என் மூலியமாக தான் பசங்க இப்போது இருக்காங்க. இப்போது நான் வந்து ஜாயிண்ட் செக்ரட்டரி கூட இருக்கேன். கீதான்றவங்க கூட நான் இருக்கேன். இப்போது எல்லா மேட்சுக்கும் போய் அட்டன் பண்ணுவேன். எல்லா ரெஃப்ரி. இப்போ நான் டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்கேன். எல்லாமே அவார்டு எல்லாமே வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து எப்படி வந்ததுன்னா, மாஸ்டர் மூலியமாக தான் வந்தது எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு. எப்படின்னா, அவர் வந்து எனக்கு மேரேஜ் ஆறாவது படிக்கும் போதுலேருந்து நான் கற்றுக்கினேன். அப்படியே மேரேஜ் ஆகி நான் அப்படியே விட்டுட்டேன். அவர் வந்து எனக்கு எங்கள் வீட்டில் வந்து சொல்லி, அவர் வந்து எனக்கு என்கரேஜ் பண்ணி தான் நான் வந்து இந்த அளவுக்கு வந்து நான் நிற்கிறேன். அவர் மூலியமாக தான் எல்லாமே எனக்கு வந்து நடக்குது. அதனால் அவருக்கு தான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும். Thank you.
வணக்கம், என் பேர் பிரீத்தி. நான் வந்து யூஜி பிஜி ரெண்டு டிகிரியும் முடிச்சிருக்கேன். நான் ப்ளஸ் வந்து சிலம்பம் டீச்சராகவும் இருக்கேன் அண்ட் பிடி டீச்சராகவும் இருக்கேன். பசங்களுக்கு வந்து நிறைய இடத்துல நான் சிலம்பம் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 23 இயர்ஸாக வந்து நான் சிலம்பம் கற்றுட்ருக்கேன், லைக் 3 ஏஜ்லேருந்து. என்னோட மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா உதயன் சூரியன். என்னோட சின்ன மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா விஜயன், எங்களோட அப்பா. ஸோ ஜென்ரேஷனாக நாங்கள் வந்து சிலம்பம் கற்றுட்ருக்கோம். ப்ளஸ் சிலம்பம் சொல்லி கொடுத்துட்டும் இருக்கோம் பசங்களுக்கு. நான் வந்து ஸ்கூல்லேயும் சிலம்பம் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். ப்ளஸ் வந்து இங்கே மின்ட் பார்க் ஒன்று இருக்குது, அங்கேயும் சிலம்பம் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். மொட்டை மாடியில் வந்து எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் டெரஸ்லேயும் வந்து பசங்களுக்கு எடுத்துகிட்ருக்கேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ நான் பசங்களுக்கு வந்து நிறைய ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கேன். என்கிட்ட இருக்க விஷயம் நான் பசங்களுக்கும் போய் சேரணுன்றதுக்காக எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
இப்போ நீங்கள் இந்த கலையை சொல்லி கொடுக்கும்போது பசங்க அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க, மற்ற கேமை விட இதில் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க.
எல்லாருமே இன்ட்ரெஸ்ட்டாக தான் கற்றுக்கிறாங்க. மற்ற கேமோட சிலம்பத்தில் வந்து பசங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வராங்க. ஏன்னா இதில் வந்து சிலம்பம் மட்டும் இல்லாமல் இதில் ஃபிட்னஸும் இருக்குது. தனியாக ஜிம்முக்கு போகணுன்னு தேவையில்லை, அவங்க தனியாக ஃபிட்னஸ் எடுக்கணுன்னா எதுவுமே இல்லை. சிலம்பம் பண்ணாலே எல்லா ஃபிட்னஸும் வந்து சிலம்பத்துலேயே அடங்கியிருக்கு. அப்போ இருக்கவங்களே வந்து இல்லை எல்லாத்தையும் சேர்த்து தான் வந்து சிலம்பத்தை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போவும் சிலம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபிட்னஸாகவும் இருக்கலாம், பாடி வெயிட் லாஸ் பண்ணலாம், கெயின் பண்ணலாம், வெயிட் லாஸும் பண்ணலாம், எல்லாமே வந்து சிலம்பத்தை ஒன்றுத்துலேயே அடங்கியிருக்கு. ஸோ தனித்தனியாக எதுவுமே போகணுன்னு அவசியம் இல்லை. ஸோ பசங்களும் வந்து சிலம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சிங்கிள் ஸ்டிக் மட்டும் இல்லை, நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஈவெண்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு அது யாருக்குமே தெரியுதில்ல. சிலம்பத்தில் வந்து டபுள் ஸ்டிக் இருக்குது, ஈட்டி இருக்குது, சுருள் இருக்குது, வாள்வீச்சு, வேல் கொம்பு எல்லாமே இருக்காங்க. பசங்க வந்து இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது பசங்களுக்கு. ஓகே, இது முடிச்சாதான் இன்னும் சொல்லி தருவாங்க அப்படின்னால பசங்க இன்ட்ரெஸ்ட்டாக இன்னும் கற்றுட்டே இருக்காங்க. பிரீத்தி.
வணக்கம், என் பேர் வந்து கிஷோர். நான் வந்து மூலகுளத்துலலாம் வந்து சிலம்பம் கிளாஸ் எடுக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து பசங்களுக்கெல்லாம் வந்து நான் ஃப்ரீ கிளாஸ் தான் இங்கே எடுக்கிறேன். இப்போது இவங்க ஸ்டூடெண்ட்ஸ் தான், நாங்கள் இதே இடத்துல தான் நாங்கள் கிளாஸ் எடுக்கிறோம். இங்கே கம்பல்சரி ஒரு 20-30 பசங்க வருவாங்க சிலம்பம் கிளாஸுக்கு. அதேமாதிரி மின்ட்லேயும் கிளாஸ் எடுக்கிறேன். அப்புறமேட்டு கொளத்தூர்லேயும் கிளாஸ் எடுக்கிறேன். கொளத்தூரில் ஒரு 60 பசங்க இருக்காங்க. அப்புறம் செங்கல்பட்டில் ஒரு 60 பசங்க இருக்காங்க. மின்ட்டில் ஒரு 15 பேர் வருவாங்க.
இப்போ வந்து கிரிக்கெட்டு, ஃபுட்பாலு இந்த மாதிரி கேரம் நிறைய கேம், பாக்ஸிங் அதில் இருக்கும்போது சிலம்பத்தில் வந்து பசங்க இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்களா?
இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. ஆனால் சப்போஸ் வந்து சில பேருக்கு வந்து இதில் வந்து இன்னும் நான் என்ன சொல்கிறதுனா, இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து இதில் என்ன அருமைன்னு யாருக்கும் தெரிய மாட்டுது. நிறைய பேர் வந்து ஃபுட்பாலு, கிரிக்கெட்டு அது வந்து ஒலிம்பிக்கில் இருக்கிறதுனால எல்லாருமே வந்து அதை தேடின்னு போயிடுறாங்க. நம்மளோட ஜென்ரேஷன் கேம் வந்து எல்லாரும் வந்துடுறாங்க. சப்போஸ் நம்ம ஜென்ரேஷன் கேம் வந்து எல்லாருமே பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
தமிழக அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? சிலம்பம் சார்பாக தமிழக அரசுக்கு என்ன கோரிக்கை?
அவங்க வந்து நம்மளுக்கு கொஞ்சம் எதனா ஒரு ஹெல்ப் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு யூஸாக இருக்கும். இப்போ ஸ்போர்ட்ஸ் மூலியமாக எல்லாருக்குமே வந்து எல்லாத்துக்கும் ஒதுக்குறாங்க, சிலம்பத்துக்கு இன்னும் ஒதுக்கலை. அதனால் கொஞ்சம் சிலம்பத்துக்கும் எதனா பார்த்தாங்கன்னா கொஞ்சம் நல்லதாக இருக்கும்.
இது சம்பந்தமா தமிழக அரசு அதிகாரிகளோ இல்லை அரசு அமைச்சர்களோ ஏதாவது முயற்சி சந்திச்சிங்களா? சந்திச்சு எங்களுக்கு வந்து எங்கள் சம்பந்தத்துக்கு உதவி வேணும், ஸ்பான்சர் வேணும், இதை நீங்கள் இந்த கேம் வந்து இன்னும் வந்து வலுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது மனு ஏதாவது கொடுத்தீங்களா?
அதெல்லாமே பண்ணாங்க. ஆனால் சப்போஸ் அவங்க எதுக்கும் இது வந்து எதுக்கும் எந்த முயற்சியும் அவங்க எடுக்கலை.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கிஷோர்.
வணக்கம், என் பேர் சுபேதா. நான் ஜெய்ஹிந்த் டீம் கோச்சராக இருக்கேன். என்னோடய மாஸ்டர் பேர் வந்து யு விஜயன். அவங்க நேஷ்னல் செக்ரட்டரியாக இருக்காங்க. நான் இந்த ஜெய்ஹிந்த் டீமில் வந்து 8 வயசுலேருந்து பயணிச்சிட்ருக்கேன். நான் மாஸ்டர் கூட தான் இருக்கேன். இப்போ வந்து மேலாயனம்பாக்கத்தில் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். அப்புறம் ஜமார் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லேயும் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு 40-50 பிள்ளைங்க இருக்காங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பசங்க வந்து டிஸ்ட்ரிக்கு, ஸ்டேட்டு, நேஷ்னல்னு கொண்டு போயிட்டேன். இப்போ இன்டர்நேஷ்னலுக்கு வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. நிறைய பிள்ளைங்களால வர முடியல. ரீசன் என்னென்னா, இந்த கலையை பொறுத்தவரையும் எல்லாருக்கும் ஆர்வங்கள் இருக்குது. பாரம்பரிய கலை, இதை மறக்கக்கூடாது. நம்ம தமிழ் பண்பாட்டுக்குரிய பாரம்பரிய கலைன்னு சொன்னால் அதில் சிலம்பமும் ஒன்று. அது வந்து முன் கொண்டு வரணுன்ற ஆர்வம் இப்போ நிறைய பிள்ளைங்களுக்கு வந்திருக்கு. ஆனால் அவங்களால மேலே ஏற முடியல. காரணம் என்னன்னா பற்றாக்குறை. அதாவது எல்லாராலையும் மேலே போயிட முடியாது. அதுக்கான இது இல்லை. ஏழை எளிய மக்களும் இருக்காங்க. இல்லாத பிள்ளைங்களும் இதை கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருக்குது, திறமை அதிகமாக இருக்குது. ஆனால் மேலே போகிறதுக்கான வசதியோ இதுவோ இல்லை. இந்த விஷயம் வந்து அரசாங்க காதில் விழணும்னு தான் நாங்கள் இவ்வளோ முயற்சி பண்ணுறோம். அதுக்கான பேச்சு தான் இப்போ போயிட்டுருக்கு. இது அவங்க வந்து கொஞ்சம் யோசிக்கணும். ஏழை பிள்ளைங்க வந்து அவங்களும் திறமை உள்ளவங்களும் மேலே வரணும்.
இந்த சிலம்பம் சார்பாக அரசுக்கு என்ன கோரிக்கை?
அவங்க வந்து இதுக்கான
விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு அந்த மாதிரி ஏதாவது?
விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு நாங்கள் பேசுறது, அதாவது இத்தனை பிள்ளைங்க இந்த அளவுக்கு முயற்சிக்கிறாங்க, எல்லாராலையும் மேலே போயிட முடியல. இல்லாத பிள்ளைங்களும் இருக்காங்க. அவங்களுக்குள்ள நிறைய திறமை இருக்கும். ஆனால் அவங்களால அடுத்த ஸ்டெப் போக முடியல. அப்போ அதுக்கான முயற்சி அவங்க தான் யோசிக்கணும். அப்போ திறமை உள்ளவங்களாம் அப்படியே முடங்கியே இருப்பாங்களா? இல்லைன்ற ஒரு குற்றத்தினால சொல்லுங்க. அவங்களும் மேலே வரணும்னா அரசாங்கம் கொஞ்சம் உதவி பண்ணாதானே. அது கொஞ்சம் அரசாங்கம் யோசிக்கணும்.
இது சம்பந்தமா நீங்க வந்து ஏதாவது ஒரு அரசு அதிகாரியோ இல்லை விளையாட்டுத்துறை சார்ந்த அமைச்சர்?
அதுக்கான இல்லை, எங்கள் அமைப்பு மூலியமா அதுக்கான முயற்சிகள் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதை கண்டிப்பாக எங்களோட முயற்சி ஒரு நாள் சிகரத்தை தொடுன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அரசாங்கம் இதை காதில் வாங்குவாங்க, எங்களுக்கு உதவி பண்ணுவாங்கன்ற நம்பிக்கையில தான் நாங்கள் இப்போ வரையும் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கோம். 50 பிள்ளைங்க இருப்பாங்க. என் பேர் சுபைதா.